சென்னை வந்தால் அழைப்பாங்க நான் வாரம் ஒரு முறை அழைச்சி பேசுவேன் தொடர்ந்து இருக்கிறாங்க அவங்களுக்கு இப்போ சொல்ல முடியாமல் சில காரணங்களால் வந்து வெளியே வேற கட்சிக்கு போயிடல நல்லா கவனிக்கணும் வேற கட்சிக்கு போய் தம்பி சில காரணங்களால் வந்து அவங்க வந்து வெளியிருக்கிறாங்க ஓப்பனாக சொன்ன தம்பி ஆளுங்கட்சியால் அவங்க மிரட்டப்பட்டிருக்காங்க தம்பி பகிரமான உண்மை தம்பி அதால் வந்து இப்போ கட்சி முக்கியமாக உசுறு முக்கியமான தங்கச்சி திமுக அண்ணா திமுக வளர்த்து விடுமா எவனும் வளர்த்து விட மாட்டான் அதை வளர்த்து அழகு பார்க்கிற ஒரே கட்சி நாம் தமிழ் கட்சி தம்பிகள் என்னு சீமான் என் தங்கச்சி விதமான கசப்பு இல்லை காடி மக்கள் வந்து வளர்க்கிறாங்க மீண்டும் நாம் தமிழ் கட்சி வாய்ப்பு இருக்குன்றாங்க வாய்ப்பு இருக்குதான் எல்லாம் தம்பி இப்போ அருள் ராம் கூட வெளியே போயிருந்தாரு வந்துட்டாரு ஐயா அதியமான் வெளியே போயிருந்தாங்க வந்துட்டாங்க தங்கச்சி காலியம்மன் வெளியே போயிருக்காங்க வந்துருவாங்க இன்னும் போகிற பிள்ளைங்க கூட வந்துட்டு இருக்காங்க இப்போ நிறைய பேர் ரகசியமாக பேசிட்டு இருக்காங்க ஏதோ தெரியாமல் வாயை விட்டு தொலைச்சு விட்டோம்ப்பா வர வாய்ப்பு இருக்கா அண்ணன் வந்தால் உதவிப்பாங்க கேட்குறாங்க இன்னும் அண்ணாண்டை பேசிக்காமல் சொல்லியாச்சு ஒருத்தனை தம்பி வெளியே போனது தொண்ணூறு பர்சன்ட் என்ன எல்லாமே இப்போ என்ன பண்ணுறாங்கன்னாக்க அண்ணன் தொடர்பு கொண்டு அடிப்பாரோ

அவங்க எல்லாம் போயிருக்காங்களா ஏ என்னப்பா சும்மா அங்கேயே தம் கட்டி கிடக்குற அரசியல் காரு பண்ணாடும் போயிட்டு இருக்கு நீ என்னமோ அங்கேயே உட்காந்துருக்கா சரிண்ணா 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 சும்மா வராத இதான் சொல்லி விட்டு வா அப்படிம்பாங்க அப்புறம் அங்கே போய் பார்ப்பான் எடா இவன் பேச்சை கேட்டு வந்து வெறும் ஐயாயிரம் ரூபாய் கிட்ட அசிக்கப்பட்டு போயிட்டேன் நான் ஆச்சு ஆறு மாதம் ஆச்சு இப்போ தூது விட்றான் இவ்வளோதான் ஒன்றுமே கிடையாது இல்லை அக்கா காளியம்மால் திரும்ப பேட்டி கொடுக்கும்போது கூட அண்ணன் கிட்ட வந்து நான் அரசியலை கற்றுக்கிட்டேன் அதுதான் உண்மை காளியம்மாள் கூட அதிகபட்சமாக வந்து என்ன நட்பு இருந்த வகையில் நான் என்ன சொல்லலாம் சென்னை வந்தால் நான் அழைப்பாங்க நான் வாரம் ஒரு முறை அழைச்சி பேசுவேன் துரதவாக இருக்கிறாங்க அவங்களுக்கு இப்போ சொல்ல முடியாமல் சில காரணங்களால் வந்து வெளி வேறே கட்சிக்கு போயிடல நல்லா கவனிக்கணும் வேறு கட்சிக்கு போயிடுது தம்பி சில காரணங்களாக வந்து அவங்க வந்து வெளியே இருக்கிறாங்க முறையாக உள்ளே வருவாங்க அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு அவ்வளோ வந்தா வந்தால் மகிழ்ச்சி அவ்வளோ தான் நீங்கள் பேசியிருக்கீங்க தாவை காலேஜ வாய்ப்பு இருக்குது தாபைக்காளர் தம்பி எல்லா பேரும் சொல்றாங்க ஆ கா காளியமாளுக்கு ஐம்பது கோடிங்கிறாங்க நூறு கோடிங்கிறாங்க அந்தமாதிரி கடை சிரிக்குது கே சிரிக்குது

என்கிற அந்த அறிவு பெட்டகத்திலே தன்னை பட்டயமாக கொண்டு இந்த மண்ணிலை அரசியல் செய்ய வந்தவர் என் தங்கச்சி போனாலும் திமுக வந்து அதை வளர்த்து விடுமா அண்ணா திமுக வளர்த்து விடுமா எவனும் வளர்த்து விட மாட்டான் அதை வளர்த்து அழகு பார்க்கிற ஒரே கட்சி நாம் தமிழ் கட்சி தம்பிகள் என் உயிரணன் சீமான் என் தங்கச்சி வர்ற எங்களுக்கு எந்த விதமான கசப்பு இல்லை அன்போடு வரவேற்கும் தம்பி நாங்க தான் ரெடியா இருக்கிறோம் எங்களுக்கு நாங்க அவங்க போறாங்க எது நோக்கத்துக்காக தெரியுதா எங்க அண்ணன் என்ன சொல்றாரு வர்றவர் வரட்டும் போறவர் போறட்டும் போகட்டும் ராஜீவ் காந்தி அது வந்து வாய்ப்பு இல்ல ராஜா ராஜீவ் காந்தி உங்களுக்கு தெரியும்ல ராஜீவ்காந்தியை பத்தி என்னோட என் தம்பி பேசுறான் ஒரு காலத்துல இன்னைக்கு இளைஞர் பாசரிய தலைவர் கொடுத்துருக்காங்களா தம்பிக்கு அதை வச்சு தம்பி வந்து இருக்கிற எல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க அங்க வந்து பயங்கரமான அண்டா இருக்குங்க அவங்களை நம்புனா சின்ன அதாவது தமிழ்நாட்டை சின்ன சிங்க போற பெரிய வைக்க போற தம்பி இது பண்றான் தம்பி நாங்க சேர்த்துக்க முடியுமா தம்பி ஒரு காலம் சேர்த்துக்க முடியும் எங்க தம்பி கல்யாணம் சுந்தரம் நாளைக்கு வரட்டும் எங்க தம்பி எங்க தம்பி மேல ஒண்ணும் கிடையாது இதுவரை கட்சி இருந்து போனது இருந்து எங்க தம்பி ஒரு வா ஒரு ஒரு தடவை கூட எண்ணுயரன் சீமானை வந்து ஒரு சதவீதம் கூட பேசுறது கிடையாது தெரியுதுங்களா அதனால எங்க தம்பி கல்யாணம் பேராசிரியர் வரட்டும் நான் நாங்க இருக்கோம் வர்றவங்களை வரணும் வந்து இந்த மாதிரி ராஜீவ் காந்தி இருக்காங்க இவங்க போன பிறகு குற்றச்சாட்டுகள் பயன் ஆனால் கல்யாண சுந்தரம் வந்து எந்த குற்றச்சாட்டுகளும் வைக்கிறேன் அதிமுக போனால் கூட ஒரு மென்மையான போக்கை தான் வந்து நாம் தமிழர் கட்சி மேலே கடைபிடிக்கிறாங்க குறிப்பாக அந்த விவாத மேடைகள்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி பொறுத்தவரைக்கும் சரிதான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க எப்படி எப்படி நான் பார்க்குறீங்க அதிமுக வந்து ஒரு வேலை வந்து நாம் தமிழர் கட்சியோட சார்பாக இருக்குதா அது இல்லை அதிமுகவும் திமுக ஒன்று தம்பி அதிமுக திமுக ரெண்டும் ஒன்று தான் அதில் மாட்டு கருத்து கிடையாது இவன் ஆட்சிக்கு வந்தானா அவனை காப்பாற்றுவான் அவன் ஆட்சிக்கு வந்தா இவனை காப்பாத்துவான் பாருங்களேன் அந்த ஜெயலலிதா அம்மா பொள்ளாச்சி வழக்கு அப்படியே கிடக்குது கொடநாடு பாருங்க அப்படியே கிடக்குது எதையுமே கண்டுக்க மாட்டாங்க இவங்க ஏன் தெரியுமா இவங்கள அவங்க காப்பாற்றுவான் அவங்களே இவங்க காப்பாற்றுவான் ரெண்டும் ஒன்று தான் மாட்டுக்கிறது கிடையாது நம்ம என்ன ஐயா கல்யாண சுந்தரம் வந்து இதுதான் நீ கேட்ட கேள்வி அவரு நம்ம வெளியே போன்னு சொல்லி அவர் போகல அவராக தான் போனார் யாருமே வந்து அவர் வந்து போகும்போதும் யாரும் பெருசாக ரேட் பண்ணலை ஆனால் ஊடகம் பேசுனது ஆ கல்யாண சுந்தரம் போயிட்டாங்க போயிட்டாங்க அப்படின்னு நம்ம பேசலை நம்ம பிள்ளை தானுங்க என்ன நம்ம பேசலை என்ன இப்போ அவரே உள்ளே வரதா வந்து சில தகவல் என்ன கூட வருது பையன் பேசிகிட்டு இருக்காங்க உள்ளே வந்துடுவாங்க இப்போ தப்பு இப்போ அப்போ தம்பி யாருள் வந்த மாதிரி அதிகமாக வர வரவாருன்னு சொன்னாங்க வந்தால் மகிழ்ச்சி தம்பி சேர்ந்து பயணிப்போம் இப்போ நமக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு கனவு இருக்குது என்ன அந்த கனவுலாம் இந்த மாதிரி வெளியே போன எல்லாம் உள்ளே வந்தாக்கா நமக்கு சிறப்பாக இருக்கும் சேர்ந்து இப்போ நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் அதில் எந்த கருத்தும் இல்லை வரட்டும் வரணும் அவர்லாம் அவர்லாம் உள்ள வரணும் ஏன்னா கட்சி பிஜேபி குறித்து எந்த கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கு என்ன காரணம் அண்ணாமலை பார்க்கும் போது அண்ணா விட்டுறாதீங்க தொடர்ந்து போராடுங்க அப்படின்னு சொல்றாரு எவனாவது இந்த ஊடகத்துல நாம் தமிழ் கட்சியும் பிஜேபி முடிஞ்சு போட்டு பேசுங்க எதா கூட நடிப்பு தெரியாதீங்க அண்ணன் வேற எனக்கு போன் போட்டு திட்டாரு பாத்து பேசுறா பாத்து பேசுறா அப்படின்னு நான் வேற அப்புறம் கோவம் வரத்து பேசி விட்டுறேன் நீங்க வேற இதாக கேட்டு விட்டுறீங்க ஏங்க நாங்க யார் அவங்க யாருங்க அண்ணாவை பார்க்கும்போது ஏங்க அவரு அரசியல் தலைவர் ஆளுமைங்க எங்க அண்ணன் ஏன்னா அவர் ஒரு கட்சியோட தலைவருங்க பாக்கும்போது அப்படி அப்படி புனைகிட்ட போக முடியும் தொடர்ந்து போராடு ஆமாங்க போராட்டத்துல ஆனும் எங்க அதிகாரம் வந்து அதிகாரம் மாற்றிருக்கு அதிகாரம் வந்து திமுக இருக்குங்க அப்ப எதையுமே போராட்டத்தை பெற வேண்டிய அப்ப தம்பி போராட்டம் சொல்லிட்டு போயிருப்பாரு அது என்னங்க யார் பாருங்க அப்படி பிஜேபி பிஜேபி ஒண்ணு இல்லைங்க அண்ணா திமுக சின்ன பாம்பு திமுக நல்ல பாம்பு பிஜேபி சார பாம்பு முதல்ல சார பாம்பை தான் அடிக்கணும் எது பிஜேபிங்கிற சார பாம்பு தாங்க ஃபஸ்ட்டு அடிக்கணும் இந்த ரெண்டு பாம்பு இங்கே தான் இருக்குது ஒரு பாம்பு வந்து ராயப்பட்டில் இருக்குது ஒரு பாம்பு தேனாம்பேட்டில் இருக்குது அதை நான் தூங்கி ஏஞ்சி போய் அடிச்சிருவேன் ஆனால் யாரும் ஓடாது பெரிய பாம்பு இருக்கு பாரு சார பாம்பு பிஜேபி தான் அடிக்கணும் நம்ம அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம் நீங்கள் பிஜேபி கூட முடிச்சு போகிறீங்க நாங்கள் வேற அவன் வேறுங்க எங்க அவன் மொழி எனக்கு தெரியாதுங்க அவன் உணவு வேற என் உணவு வேறுங்க என் நிறம் வேற அவன் நிறம் வேறுங்க நான் திங்க சொல்லு திங்க மாட்டாங்க எவ்வளவும் வித்தியாசமுங்க இந்த பிஜேபியை வந்து இந்த பிக்காலி பேர் கரண்டி தான் கூட நான் போயிட்டு போயிட்டு வந்தேன் நாங்களா கூட்டு வந்தோம் பாருங்க இவன் சொல்லுவான் இப்ப நாம் தமிழ் கட்சிக்கு பிடிம்மா நீ பாத்துருப்பீங்க நாம் தமிழ் கட்சி பிஜேபி பிடிம் சொல்லுவான் அப்படி இல்லை தம்பி இந்த எங்கேயோ டெல்லியில கடந்த பிஜேபிய இந்த கருணாநிதி தான் தோல்ல சூழ்ந்து கொண்டு கொண்டு விட்டாரு ஏன்னா அவரு தான் புள்ள வச்சு பேரு பேரு வச்சு விட்டாரு அதை போய் எங்களை சொல்றது பிஜேபி மனித குழு எதுன்னு சொல்றோம் நம்ம ஒரு காலம் நாம் தமிழ் கட்சியும் பிஜேபியும் கூட்டணி வைக்காது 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 இந்த உறுதி பாத்துக்கோங்க நாங்க தான் சொல்லிட்டோம் நாங்கள் எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லை எங்களை தலைமையில் சொல்றாரு தம்பி அண்ணாமலை எங்க தம்பி தெரியாம பேசிட்டு இருக்கிறார் அண்ணாமலை என் தம்பி என் அங்காளி என் பங்காளி அண்ணாமலை மாத்திரம் இல்லை எடப்பாடி என் சித்தப்பன் மருத்துவர் ராமதாஸ் ஐயா எங்கள் பெரியப்பிள்ள திருமாவளம் எங்கள் அண்ணன் இவங்கெல்லாம் செங்கோட்டை என் சொந்தக்காரன் இவங்கெல்லாம் என் அண்ணன் தம்பி உறவு ஓப்பர அதனால தான் தம்பி வருத்தப்பட்ட அண்ணன் விட்டுறாதீங்க நம்மெல்லாம் அண்ணன் தம்பி ஸ்டேன் பண்ணுங்க தம்பி இருக்கிறான்னு சொல்கிறாப் பெரியதா அதனால அது கூட்டணிக்கோ இல்ல கட்சி பாகுபாட்டுக்கோ இல்ல பிஜேபி எங்களுக்கு வந்து ஒரு முப்பத்தி மூணு கோடி ரூபா ஒரு ஐயாயிரம் கோடி ரூபா கொடுத்துன்னு கிடையாது எங்க மேல உள்ள பாசத்தினால என் தம்பி அண்ணாமலை அண்ணன் விட்டுறாதீங்கன்னு உங்களுக்கு ரொம்ப நெருக்க பாக்குறாங்க நாங்கெல்லாம் இருக்கிறோம் கவலைப்படாதீங்க அப்படின்னு என் தம்பி சொல்றாப்புல அது மாத்திர தம்பி இந்தியாவில் இருக்கிற எந்த அரசியல் தலைவருக்கும் பிரச்சனை வந்து ஏன் நம்ம ஐயா விடியல் நாயகன் ஸ்டாலினை வந்து அங்கே கர்நாடகாவில் செருப்பு மலை கட்டி போடும்போது முதல் எதிர்ப்பு குளத்து தலைவன் என் உயிரண்ணன் சீமான் அதை மாதிரி தெரிஞ்சுக்கணும் நாங்கள் யாருக்காகவும் யாரும் பாதிக்கப்படும் போதும் நாங்கள் குரல் கொடுப்போம் உண்மையான ஜனநாயக தத்துவத்தை கையிலேருந்து நிற்கிறோம் நாங்கள் வெற்றி பெறுவோம் எங்களை யாரு தலைமையேற்று வந்தாலும் நாங்கள் அங்கே போக மாட்டோம் தலைமை ஏற்று வந்தால் அதுக்கு சில நிபந்தனை எங்கள் அண்ணன் வச்சிருக்கிறாரு சில இதெல்லாம் எங்கள் அண்ணன் சொல்லுவார் அதுக்கு கட்டுப்பட்டு வந்தால் நாங்கள் வந்து கூட்டணியை பற்றி அதுவும் நான் சொல்வதற்கல்ல என் அண்ணன் சிந்திப்பார் சிந்திச்சு சரியாக இருந்தால் முறையாக இருந்தால் முடிவு எடுப்பார் எந்த முடிவாக இருந்தாலும் நாம் தமிழ் கட்சி பிள்ளைகளும் அண்ணன் சீமான் எடுக்கிற முடிவுக்கு நாம் தமிழ் கட்சி பிள்ளைகளும் நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம் நன்றி வணக்கம் நன்றி வணக்கம்